Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி கிருத்திகையோடு செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வந்திருக்கு. ஸோ இந்த சக்தி வாய்ந்த நாளில் நீங்கள் துவரம்பருப்பு டப்பாவில் ஒரே ஒரு பொருளை மறைத்து வையுங்கள். கடன் 100% அடையும், பணம் சேருவது உறுதி. பண பிரச்சனைகள் தீர்ந்து நமக்கு கடன் அடையணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். ஸோ ரொம்பவே சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளை தவற விட்டிங்கன்னா இதோட அடுத்த வருடம் ஆடி ஒரு வருடத்துக்கு அப்புறம் தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த நாள் கிடைக்கும். ஏன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இன்றைய தினமே மதியானமே ஆடி கிருத்திகை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இன்றும் கிருத்திகை இருக்குது, நாளை தினமும் கிருத்திகை இருக்குது. அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது இன்னும் அதீத விசேஷமானது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய கடன் பிரச்சனை, பண பிரச்சனைகள், வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரி அனைத்து விஷயத்துக்குமே நம்ம செவ்வாய்க்கிழமை தான் தீபம் ஏற்றுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே காரகன் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். செவ்வாயோட அதிபதி முருகப்பெருமான். ஸோ நம்ம செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் பண பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே மாதிரி சொந்த வீடு நிச்சயம். ஸோ இப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய ஆடி கிருத்திகை அன்றுக்கு நம்ம சமையல் அறையில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பு தூர் டால் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஒரு பொருளை மறைத்து வைக்கிறதுனால உங்களுக்கு பண வரவுல வீட்டில் அசுர வேகத்தில் மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பொருளை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி நாளை தினம் ஆடி கிருத்திகை அப்படின்றதுனால நீங்கள் வீட்டிலேயே எளிமையாக என்ன மாதிரி வழிபாடு செய்யலாம், இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். கிருத்திகை வழிபாடு இன்றைய தினமும் நீங்கள் செய்யலாம், நாளை தினமும் செய்யலாம். 2 நாளுமே கிருத்திகை இருக்கிறதுனால நீங்கள் இந்த 2 நாளில் எப்பொழுது வேணால் பூஜை செய்யலாம். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு 6 தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த 6 தீப வழிபாடும் நீங்கள் இன்றைய தினமும் செய்யலாம், நாளை தினமும் செய்யலாம். நம்ம ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே வெற்றிலை தீபம் 6 தீபம் ஏற்றுவோம். ஓம் சரவண பவ அப்படின்ற ஒரு கோலம் போட்டுட்டு, ஸ்டார் கோலம் போட்டுட்டு அதில் எழுதி நம்ம 6 வெற்றிலை வைத்து 6 அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது. அடுத்து நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுமோ அதை செய்து பிரசாதமாக வைக்கலாம். அப்படி முடியாத பட்சத்தில் கொஞ்சமாக தேன் மட்டும் நீங்கள் வைங்க. உங்களுடைய நெய்வேத்தியத்தில் கட்டாயமாக நாளை தினம் தேன் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்த ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேன். தேன், தினை மாவு, நம்ம வந்து என்ன வேணால் வைக்கலாம் முருகப்பெருமானுக்கு. ரொம்ப எளிமையான கடவுள் தான் முருகப்பெருமான். நீங்கள் மனதார உங்களுடைய வேண்டுதலை வைங்க, உங்களுடைய மனப்பிரச்சனை கடன் பிரச்சனை தீரும் சொல்லி தீபம் ஏற்றுங்க. ஸோ 6 விளக்கு ஏற்ற முடியலனாலும் முருகப்பெருமானுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு விளக்கு ஏற்றி நீங்கள் உங்களுடைய நெய்வேத்தியத்தை வைத்து நாளை தினம் பூஜை செய்யுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூஜைகள் செய்கிறது ஒரு சைடுனா, இப்போ நான் வந்து துவரம்பருப்பு டப்பாவில் ஒரு பொருள் வைக்க சொல்லியிருக்கேன். ஏன் துவரம்பருப்பு டப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துவரம்பருப்பு முருகப்பெருமானுக்கு நம்ம வந்து சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு வாட்டி செவ்வாய்க்கிழமையுமே ஒரு கைப்பிடி அளவு பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்துட்டு அதை வந்து அடுத்த நாள் காக்கை குருவிகளுக்கு நீங்கள் தானமாக போட்டுடுங்க.
ஏன்னா துவரம்பருப்பு முருகப்பெருமானுக்கு உரியது. ஸோ துவரம்பருப்பு வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கட்டாயமாக அந்த இடத்துல வேண்டுதல் பலிக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன பவுலில் துவரம்பருப்பு எடுத்துகிட்டு அரளிப்பூ இருந்துச்சு, செவ்வரளி இருந்துச்சுன்னா அந்த ஒரு செவ்வரளியும் நீங்கள் அந்த துவரம்பருப்பு நடுவில் வைத்து வழிபாடு செய்தால் இன்னும் உங்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 9 செவ்வாய்க்கிழமை ஒரு ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு, ஒரு 1 ரூபாய் நாணயம், கொஞ்சம் மலர்கள், அதை எடுத்துட்டு முருகப்பெருமான்கிட்ட உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை சொல்லிட்டு அந்த துவரம்பருப்பை ஒவ்வொரு வாரமும் நீங்கள் ஒரு பாக்ஸில் தனியாக பூஜையில் ஸ்டோர் பண்ணிகிட்டே வாங்க. 9 வாரம் முடிந்ததுக்கு அப்புறமா அந்த 1 ரூபாய் நாணயம் 9 நாணயம் சேர்ந்துருக்கும் பார்த்தீங்கன்னா, அதை எடுத்துகிட்டு போயிட்டு முருகர் கோயிலில் உண்டியலில் போட்டுடுங்க. இந்த துவரம்பருப்பு நீங்கள் வந்து யாருக்காச்சும் தானமாக கொடுக்கலாம். அப்படி இல்லைனா பறவைகளுக்கு தானமாக மரத்துக்கடியில் மண்பாங்கன் இடத்துல நீங்கள் வச்சிடலாம். ஒரு கைப்பிடி அளவு வைக்க முடியலனாலும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு துவரம் பருப்பாச்சு இந்த மாதிரி நீங்கள் ஒரு 9 வாரம் தொடர்ந்து செய்து பாருங்கள். ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் வச்சு அது கட்டாயமாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி துவரம் பருப்பு வைத்து நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் பரிகாரங்கள் எல்லாமே நிறைய இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு தானியம். அதே மாதிரி செவ்வாயால் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அதாவது ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனைகள் இருக்குது, வீடு அமையல, நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, வீடு வாங்க முடியல, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அதுக்கு காரணம் செவ்வாய். ஸோ செவ்வாயால் நீங்கள் கஷ்டப்பட்டுருக்கீங்க, அதாவது ஒருவருக்கு ஜாதகத்தில் அந்த செவ்வாயால் பாதிப்பு இல்லைனாலுமே இந்த பிரச்சனைகள் இருக்குன்னா இங்கே கட்டாயமாக செவ்வாயால் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியே வரதுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய முக்கியமான கடவுள் முருகப்பெருமான். ஸோ இந்த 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 பிரச்சனை இருக்குது, கடன் இருக்குது, வீடு வாங்கணும், இல்லை நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் யோசிக்காமல் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகும். ஸோ துவரம்பருப்பு பயன்படுத்தி நம்ம நிறைய விஷயங்கள் செய்யலாம். இப்போ அடுத்து நாளைய தினம் நீங்கள் வீட்டில் பயன்படுத்திட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா துவரம்பருப்பு, அது வந்து அந்த பாக்ஸில் ஒரு முக்கியமான பொருள் வைக்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கு. சுக்குன்னு சொல்லக்கூடிய, அதாவது கந்தனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லைன்னு சொல்லுவோம். சுக்குக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. நம்ம சுக்கு வச்சுமே நிறைய தாந்திரிக பரிகாரம் செஞ்சுருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பவர் இந்த சுக்குக்கு இருக்குது. சுக்கு நீங்கள் வந்து சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு கட்டாயமாக வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ துவரம்பருப்பு டப்பாவில் நாளைய தினம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான மனதார வேண்டிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், பணம் எனக்கு சேர தொடங்கணும்னு வேண்டிட்டு துவரம்பருப்பு டப்பாவில் ஒரு இடத்துல ஒளிக்க வச்சுருங்க. அதை அடியில் போட்டு வச்சுருங்க, அது அப்படியே இருக்கட்டும். ஒரு 3 மாதம் 6 மாதம், ஏன்னா சுக்கு அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. ஸோ வண்டு வர மாதிரி இருக்குன்ற பட்சத்தில் மட்டும் அதை எடுத்து குட்டி குட்டியாக இடிச்சதுக்கப்புறம் குட்டி குட்டி பீஸாக ஆகிடும். அந்த பீஸை வந்து மரத்துக்கடியில் போட்டுட்டு வந்துடுங்க. அடுத்து நாளை தினம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு போகிறீங்க, நாளை தினம் நீங்கள் கோவிலுக்கு போகிற வாய்ப்பு இருக்குது, உங்களால் போக முடியும்னா ஒரு துண்டு கையில் சின்ன துண்டாக கூட இருக்கலாம், சுக்கு எடுத்துகிட்டு போங்க கையில். பிரகாரத்தை கோவிலை சுற்றி வரும் பொழுது கையில் சுக்கு இருக்கட்டும், உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி மனதார் முருகப்பெருமானை வேண்டிட்டு அந்த சுக்கு அப்படியே நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் நீங்கள் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதி அதில் சுக்க வச்சு மடித்து வச்சுருங்க. பூஜை அறையிலே ஒரு இடத்துல வச்சிடலாம். ஏதாச்சும் ஒரு மூலையாக ஒரு கபோர்டு இருக்குன்னா அதில் வந்து நீங்கள் வச்சுருங்க. ஸோ ஒரு 3லேருந்து 6 மாதத்துக்குள்ளே இப்போ நீங்கள் கடன் பிரச்சனைக்காக வேண்டியிருக்கீங்கன்னா அந்த கடன் பிரச்சனை கட்டாயமாக தீர்ந்துடும். அந்த மாதிரி கடன் பிரச்சனை தீர்ந்ததுக்கு அப்புறமா நீங்கள் அந்த ஒரு துண்டு சுக்கு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை எடுத்து இடித்து குட்டி குட்டியாக ஆனதுக்கப்புறமா அதை வந்து அதே மாதிரி மண்பாங்கான இடத்துல மரத்துக்கடியில் போட்டுடுங்க. ஸோ நாளை தினம் கோவிலுக்கு போகிறவங்க கட்டாயமாக ஒரு துண்டு சுக்கு கையில் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி வேண்டுதல் வைங்க. நீங்கள் என்ன வேண்டுதல் வேணால் வைக்கலாம். வீடு கட்டணும், இன்னொரு வீடு வாங்கணும், அதே மாதிரி இடம் வாங்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் சரி, கடன் அடையணும், அது எத்தனை லட்சம் கடனாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரே ஒரு வேண்டுதல், ஏதாச்சும் ஒரு வேண்டுதலை, முக்கியமான வேண்டுதலை வச்சுட்டு அந்த சுக்கு அப்படியே எடுத்துகிட்டு வந்துருங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி செய்து பாருங்கள். சீக்கிரமாகவே நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு சில மாதங்களே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். இந்த கோவிலுக்கு சுக்கு எடுத்துகிட்டு போகிறது பார்த்திங்கன்னா குறிப்பாக செவ்வாய் ஓரையில் செய்யும்பொழுது உங்களுக்கு இன்னும் விசேஷமான பலன் கிடைக்கும். காலை 6 to 7 செய்யும்பொழுது உங்களுக்கு ரொம்ப அதீதமான பலன் தெரிய ஆரம்பிக்கும். அப்படி அந்த நேரத்தில் முடியலன்னா மதியம் 12 மணிக்குள்ளே நீங்கள் இதை செஞ்சுருங்க. ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்கள் நம்ம செய்யலாம். ஸோ இதே மாதிரி தான் துவரம் பருப்பு டப்பாவில் வைக்கிறதும் செவ்வாய் ஓரையில் முடியும் பட்சத்தில் செவ்வாய் ஓரையில் காலை 6 to 7 வச்சுருங்க. அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் நாளை இரவுக்குள்ளே எப்பொழுது வேணால் வச்சு முடிச்சிருங்க. அதே மாதிரி ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை வச்சிடலாம். ஸோ இந்த பதிவில் நம்ம துவரம் பருப்பு சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம், சுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்துருக்கோம். ஸோ ஏன் இது எல்லாமே நம்ம செவ்வாய்க்கிழமை செய்யும்பொழுது நமக்கு நிறைய பலன் கிடைக்குன்னா, ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஒவ்வொரு தானியம் இருக்கும். ஸோ அந்த தானியங்கள் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அதற்கான பலன் உங்களுக்கு அதிகமாக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில துவரம் பருப்பு நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். விரைவிலேயே உங்களுக்கு கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கணும். அதே மாதிரி பண பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு பண வரவு இருக்கணும்னு வேண்டி இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து திருமணம் ஆகலை, அதே மாதிரி இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, வீடு வாங்க முடியல, சொந்த வீடு இல்லைனாலும் சரி, கட்டாயமாக அந்த வேண்டுதல் நடக்கும். முருகப்பெருமான மனதார உங்களுக்காக பிரார்த்தனை செய்துக்கிறேன். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.